நாடு kondayan kottai maravar இனத்தில் kalappu thirumanam என்பது அறவே கிடையாது. பெண் பிள்ளைதான் நம்மளுடைய அடுத்த கிளையை கொண்டு போய் சேர்ப்பார்கள். என்னுடைய கிளை என்னோட நின்றும், என்னுடைய மரபு என்னோட, என்னுடைய கிளை என்னோட நின்றும். நான் திருமணம் செய்த என்னுடைய மனைவியின் மூலியமாக வரக்கூடிய என்னுடைய மகன் மகள்தான் நம் இனத்தின் அடுத்த ஜெனரேஷன். ஆகையால் பெண்கள் இந்த கலாச்சாரத்தை நன்றாக உணர்ந்து உங்களுக்கான வரலாறு என்பது ஒரு கையில் அடக்கக்கூடிய விஷயம் அல்ல, மறைக்கப்பட்டிருக்கலாம். வரலாறுகளை நீங்க நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். வருடத்துல 365 நாளும் உங்களுடைய நம்மளுடைய பெருமைகளை பேசக்கூடிய அளவுல வரலாறு இருக்கு. ஆகையால பெண் பிள்ளைகள் தாய் தகப்பனுடைய நல்வழி காட்டுதலோட நல்ல முறையில இந்த இனத்தையும் காக்க வேண்டும் என்ற இந்த இடத்துல உங்ககிட்ட நான் மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இதுல என்ன கருண்டா, கலப்பு திருமணத்துக்கு நாம் என்னைக்கும் துணை போகக்கூடாது. அதை தான் நான் பெண்கள்ட்டையும் தாய்மார்கள்ட்டையும் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன்.